திருநெல்வேலி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் குறை தீர்ப்பு மன்றம் அப்படிங்கிற ஒரு மன்றத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சிலை இருந்திருக்கு. ஸோ அதை வந்து இப்போ நாங்கள் ரெனோவேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலையை எடுத்திருக்கிறாங்க. இப்போ ரெனோவேட்லாம் பண்ணியாச்சு, ஆனால் அந்த சிலையை மீண்டும் அங்கே வைக்கலை. அதற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய அந்த அரங்கத்துக்கெல்லாம் வந்து வஉசி பெயர், புலித்தேவன் பெயர்லாம் வச்சுருந்துருக்காங்க. இப்போது அந்த பெயர் இல்லாமல் சும்மா மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அரங்கம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, இது திரும்ப ரீஇன்ஸ்டேட் பண்ணோம் அந்த சிலையை அப்படின்னு இந்து முன்னணி கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறது. இதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாடு அரசு, குறிப்பாக இந்த திராவிட முன்னேற்றக் கழக அரசு ஒரு பிரிவினைவாத சக்தியாகத்தான் போய்கொண்டிருக்கின்றதோ என்ற அச்சம் மெல்ல மெல்ல எனக்குள் எழுகின்றது. என்ன காரணம்னா, அரசியல் ரீதியாக நம்ம ஸ்டாலினை விமர்சிக்கிறது வந்து இப்போதான் சமீப காலங்களில் கடுமையாக விமர்சிக்கிறோம். ஏன்னா அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு முகமது பின் துக்ளக் மாதிரி பல்வேறு தளங்களில் அவருடைய செயல்பாடுகள், அவருடைய பேச்சுக்கள், அவருடைய நிர்வாக கோளாறு இதெல்லாம் இருக்குது. ஆனால் நாம் வந்து கடந்த 40-50 ஆண்டுகளாக கருணாநிதியை தான் விமர்சிச்சுட்டு வந்தோம். அந்த கருணாநிதியே நல்லவன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஸ்டாலின் கொண்டு வச்சிருவாரோங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது. ஏன்னா கருணாநிதி ஒரு நாள் வந்து ஒன்றிய அரசுன்னு சொல்லலை, மத்திய சர்க்கார் தான் அவரோட உயிரோடு இருந்த வரைக்கும் சொல்லிட்டு இருந்தார். அதே மாதிரி வந்து ஏன் தமிழ்நாட்டு பேரை உச்சரிக்கலை அப்படின்லாம் அவர் வந்து ஒரு சில்லறத்தனமாக ஒரு தரம் தாழ்ந்து ஒரு அவன் என்னை கிள்ளிட்டான், என்னை அடிச்சிட்டான் அப்படிங்கிற லெவலில் கருணாநிதி அரசியல் பண்ணதே இல்லை. அந்த தென்காசிக்கு உள்ள அந்த ராமராஜ்ய ரத யாத்திரை உள்ள நுழைஞ்சது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். தவழ்ந்தபாடி சிஎம்மாக இருக்கும்போது அந்த முஸ்லீம் எம்எல்ஏ ஒருத்தர் இருந்தார், பாம்பு டான்ஸ்லாம் வேற ஆடினார் அவர், முகமது அன்சாரி.
அன்சாரி.
அந்த அன்சாரி எம்எல்ஏவாக இருக்கும்போது அதுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த உடனே எதிர்கட்சி தலைவராக, அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் போய் சாலை மறியல் பண்ணார், தன்னுடைய எம்எல்ஏ எல்லாம் அழைச்சிட்டு போய். அதே இடத்துல கருணாநிதி இருந்தால் என்ன பண்ணியிருப்பார்? ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு இதை கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விலகியிருப்பார். எதெல்லாம் செய்யக்கூடாதோ, எதெல்லாம் ஓவர் பிளே பண்ணக்கூடாதோ அதெல்லாம் ஸ்டாலின் செய்கிறாரு. அதனால தான் சொல்கிறேன், கருணாநிதி ஒன்றிய அரசுன்னு சொல்லலை, கருணாநிதி இவ்வளவு மோசமாக நடந்துக்கல. ஹெச் ராஜா அண்ணன்ட்ட நான் நேத்திக்கு கூட அவரை பார்க்கும்போது, விருகம்பாக்கம் பொதுக்கூட்டத்தில் பார்க்கும்போது பேசிகிட்டு இருந்ததில் அவர்கிட்ட கேட்டேன், Karunanidhi is more dangerous than Stalin is more dangerous than கருணாநிதினு சொன்னீங்களே அப்படின்னா, நான் உன்னோட பழைய யூடியூப்லாம் பார்க்குறேன்டா, நீ பேசின இப்போ சமீபத்தில் பேசுகிறதையும் பார்க்குறேன். ஏன்னா இந்த ஆளோட செயல்பாடு எல்லாமே ஒரு கோமாளித்தனமும் கேலிக்குரியதாகவும் வக்கரமாகவும் இருக்குது அப்படின்னாரு. அவருடைய ராஜா அண்ணன் சொன்னது சரின்னு மெய்ப்பிக்கும் விதமாக இவங்களுடைய செயல்பாடு தேசிய ஒற்றுமைக்கும் அதுக்கு முதல் படியாக தான் இவங்க வந்து தேசிய தலைவர்களோட பெயர்களை கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கிறதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த கட்டபொம்மன் சிலையை நாங்கள் மராமத்தெல்லாம் முடிஞ்சவொன்னு கொண்டு வந்து வைக்க போகிறோம். நாங்கள் அந்த அரங்கத்துக்கு பேர் வ.உ. சிதம்பரனார் அரங்கம்னு இருந்தது. பூலித்தேவன் பெயரில் ஒரு கட்டடம், அப்புறம் தீரன் சுந்தரலிங்கனார் பேரில் ஒரு பிளாக்கு, இப்படிலாம் இருந்தது. எல்லா பேரையும் எடுத்துட்டு இப்போ மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து இது மட்டும் இவங்க பேரில் நம்மளுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தலை. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் போது ஆஷ் துரையை சுட்டுக் கொன்ற முதல் குற்றவாளி யார்? First accused, who is the first accused? அதாவது சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு ஆட்டோ சங்கர் போன்று அல்லது சந்தன கடத்தல் வீரப்பன் போன்று, இல்லைன்னா இந்த மெட்டபத்தமைன்லாம் இப்போ இது பண்ணி இந்த அமீரோட பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் ஒருத்தன் இருக்கானே ஜாஃபர் சாதிக் போன்று ஒரு ஆன்டி சோசியல் எலிமெண்ட் மாதிரி இவங்க வந்து இவரை ப்ரொஜெக்ட் பண்ண பார்க்குறாங்க.
ஜாஃபர் சாதிக்,
ஆஷ் துரையை சுட்டு கொன்ன வாஞ்சிநாதனை சுட்டு கொன்ன பார்க்குறாங்க.
வாஞ்சிநாதன்,
சுட்டு கொன்ன வாஞ்சிநாதனை இந்த மாதிரி காயின் பண்ண பார்க்குறாங்க. சரி, இது மட்டும்தான் நம்மளுக்கு பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா ஆஷ் துரைக்கு வீரவணக்க நாள் நடத்துகிறாங்க. அந்த வீரவணக்க நாள் நடத்தின தேச விரோத கும்பலுக்கு, பிரிவினை சக்திகளுக்கு, சமுதாயத்தில் பிளவை ஏற்படுத்த முயற்சிக்கும் அந்நிய கைக்கூலிகள் மீது இந்த திராவிட மாடல் ஆட்சி எடுத்த நடவடிக்கை என்ன என்பதை மக்களுக்கு தமிழக முதல்வர் விளக்க வேண்டுமா இல்லையா? நான் சொல்ற ஒரு பட்டியல், நீண்ட நெடும் பட்டியல். நீங்க வந்து தேசியவாதிகளை புறக்கணிக்கிறீங்க, தேசியவாதிகளை புறக்கணிச்சிட்டு அனைவருக்குமான ஆட்சிங்கிறீங்க. டெல்லியில புது பாராளுமன்றம் திறந்து தமிழனின் மாண்பை, தமிழ் மக்களின் பெருமையை விளக்கக்கூடிய அளவுல செங்கோலை கொண்டு போய் வச்சா அதுக்கு எவனோ ஒரு சில்லற பயலை தூண்டி விட்டு இந்த ஜோதிகாக்கும் இந்த சைக்கிள் ஸ்டாண்டு சூர்யாங்கிறாங்க, என்னன்னு தெரில, ஏன் அவரை சைக்கிள் ஸ்டாண்டு சூர்யான்னு சொல்றாங்கன்னு தெரில. அந்த சூர்யாக்கும் ஜோதிகாக்கும் கைடா வேலை பார்த்தவன் ஒரு ஆள். ஸ்கூல் பிள்ளைங்களெல்லாம் கேட்டுக்கு வெளியில நிறுத்திட்டு நடிகையோட அங்க உள்ள கூட்டு மதுரை எம்பி அந்த சு வெங்கடேசன் இருக்கார் பாருங்க, அந்த சு வெங்கடேசனை விட்டு வக்கரமா பேச வைக்கிறீங்க.
நீங்கள் கம்யூனிஸ்ட் எம்பியை சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன், கைடுன்னு சொல்லுங்கள்.
உங்களுக்கு தேசியத்தின் மீது நம்பிக்கை கிடையாது, தமிழ் பண்பாடு கலாச்சாரத்தின் மீது நம்பிக்கை கிடையாது, சுதந்திர போராட்ட தியாகிகளை மதிக்க மாட்டீங்க, தேசிய உணர்வுகளை மங்கி போக செய்யும் வேலைகளை செய்வீங்க. அப்படி சொல்லும்போது இவங்க பிரிவினைக்கு துணை போறாங்கிறதுக்கு இதை விட வேற என்ன சாட்சிகள் வேண்டும்?
பட் அதே பாராளுமன்றத்தில் காந்தி சிலையெல்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு அதுக்கும்
அதில் நல்ல வேலை நீங்க ஞாபகப்படுத்தினீங்க.
இந்த காந்தி சிலை வாசல்ல இப்போ வந்து காந்தியை வந்து இவங்க எப்படி ஆக்கிட்டாங்கன்னா, ஒரு பிரச்சனைக்குரிய நபர் மாதிரி காந்தியை சித்தரிக்கிறது யாருன்னு நல்லா யோசிங்க. இப்போ பாராளுமன்றத்தில் ஒரு தனியாக ஒரு அரங்கம் ஏற்படுத்தி அதில் தேசியவாதிகளுக்கெல்லாம் சிலை வச்சு யாராவது மரியாதை செய்யணும்னு நினச்சா அந்த ஹாலில் போய் எண்ணற்ற தியாகிகள் சிலை இருக்குது, அங்கே காந்தி உட்பட எல்லாருடைய சிலையும் அங்கே இருக்குது, போய் அங்கே மரியாதை செய்யலாம். ஆனால் இவங்க காந்தி சிலையை எடுத்துட்டாங்க, காந்தி சிலையை எடுத்துட்டாங்கன்னு சொல்லி பாராளுமன்றத்துக்கு வெளியில் இருக்கிற காந்தியை தினசரி வாயில கருப்பு துணியை கட்டிக்கிட்டு அங்கே போய் யாரோ ஒரு பிச்சைக்கார பையன் மாதிரி ஒரு 30 40 உடனே யாராவது கேட்கலாம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களை நீங்கள் இப்படி சொல்லலாமா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் கண்ணியமாக ஒழுங்கான ஒழுக்கமான செயல்பாடோட இருந்தால் அவங்களுக்கு நாம சொல்லலாம். தினசரி ராப்பிச்சக்கார மாதிரி நின்றுக்கிட்டு அங்கே 10 பேர் கூவ வேண்டியது, அந்த மீடியாக்காக ஒரு 15 நிமிஷம் கூவ வேண்டியது, இல்லை சோசியல் மீடியாக்காக அக்கா ஜோதிமணி மாதிரி இருக்கிறவங்களாம் ஆறாரமா ஆறாரமான்னு அங்கே பல்ட்டி அடிக்க வேண்டியது. அதுக்கப்புறம் இவங்களை இந்த மாதிரி சொல்லாமல் வேற என்ன சொல்ல முடியும்? தேசியவாதிகளுக்காக அங்கே மத்திய அரசே, மத்திய நம்மளுடைய பாஜக அரசே அங்கே ஒரு பெரிய அரங்கத்தையும் ஏற்படுத்தி வச்சிருக்கு. இது டெல்லியில், வடநாட்டில். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் கேந்திரம், கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் ராக் மெமோரியலில் அங்கே தேசியவாதிகளுக்காக ஒரு சுவர், நேஷனலிஸ்ட் வால் ஒன்று, தியாகிகள் சுவரையே நம்மளுடைய RSS தலைவர் சர்சங்க சாலக் நம்ம இவங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
தியாகிகள் சுவர்.
அந்த ஒரு போன வாரம் தான், 4 நாள் முன்னாடி தான் அதையும் இனாகிரேட் பண்ணியிருக்காங்க. தேசியவாதிகளை புகழையும் சுதந்திர போராட்ட தியாகிகளின் புகழையும் நம் பாரத நாட்டின் பண்பாடு கலாச்சாரத்தையும் இந்த நாட்டிற்காக உயிரையும் சொத்தையும் தன்னுடைய குடும்ப சுகத்தையும் தியாகம் செய்தவர்களை போற்றி பாராட்டி கொண்டாடினால் நாம் வந்து பிளவு சக்தி. ஆனா நீங்க வந்து ஒரு தேசியவாதிய வ.உ. சிதம்பரனாரை சிறையில் அடைச்சு அவர் செக்கு இழுக்க வச்சு அவர் சோத்துக்கே பிச்சைக்கார மாதிரி தெருவில் விட்ட ஒத்தனை துப்பாக்கி எடுத்து வாஞ்சிநாதன் கொன்னா அந்த ஆஷ் துரைக்காக நீங்க வந்து அவருக்காக வீர வணக்க நாள் நடத்துவீங்க. இவங்க தான் வந்து அனைவருக்குமானவர்களாம். பிரிவினை சக்திகள், மக்கள் மத்தியில் விஷத்தை விதைப்பவர்கள், அதற்கு துணை போகக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு நல்லவங்களாம். ஆனால் சுதந்திர போராட்ட தியாகியும் இந்த நாட்டின் மேன்மைக்காகவும் நாட்டின் ஒருமைப்பாட்டிற்காகவும் உயிரை விட்டவர்கள் கெட்டவர்கள்னு சொல்லக்கூடிய ஊர் இந்த ஊரா மட்டும்தான் இருக்க முடியும். அதுவும் வேடிக்கை பார்க்கறது. அதில் எல்லாத்தையும் விட இதை பற்றி பேச வேண்டிய ஊடகங்களும் பத்திரிகைகளும் பேசலை. மாறாக அண்ணாமலை போன்றவர்களும் இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்களும் இதற்கு கண்டித்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. நமக்கு ஒரு சின்ன ஆறுதல் ஒழுக்கீற்றாக இவருடைய செயல்பாடுகள் தெரிகின்றது நமக்கு.